Praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். சத்திய வேதத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, சங்கீதம் 103:11 வாசிக்கிற பொழுது, வானத்துக்கு பூமிக்கு எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அதிகமான ஒரு அன்பை தேவன் நம்ம மேலே வைத்திருக்கிறார் என்று அந்த வசனத்தில் வாசிக்கிறோம். தன்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்மை ரட்சிக்கும்படி தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி இவ்வளவாய் அவர் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். ஆமென். இந்த பிதாவினுடைய அன்பு, அவருடைய குணாதிசயம் வேதம் சொல்லுகிறது, எல்லா நன்மையான ஈவுகளை கொடுக்கிற பரம தகப்பன் என்று சொல்லி நாம் யாக்கோபின் நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பலவீனவர்களாய் இருந்த பொழுது, நாம் பாவம் செய்தவர்களாய் இருந்த பொழுது, ஏற்ற காலத்திலே இயேசுவாகிய தேவன் நமக்காய் அவர் மரித்தார். ஆமென். நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே, நாம் நன்மை செய்தவர்களாய் அல்ல, நாம் தேவனிடத்தில் மனம் திரும்பினவர்களாய் அல்ல, நாம் பாவம் செய்து இருந்த காலத்திலேயே அவர் நம்மை தேடி வந்தார். நமக்காய் அவர் இந்த பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. அது எப்படி பண்ணாரு? அந்த அன்பை எப்படி நமக்கு விளங்க பண்ணினாரு? தான் சொந்த குமாரனையே நம்முடைய இடத்துல சாகுவதற்கு கிருபாதார பலியாய், பாவ நிவாரண பலியாய் இயேசு மரிக்கும்படி கொடுத்து அப்படி அன்பை நமக்கு விளங்க செய்திருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாரெல்லாம் அந்த இயேசு நாமத்தை விசுவாசிக்கிறாங்களோ அவர்களெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எப்படி நினைச்சு பாருங்க. ஒரு பெரிய கோட்டீஸ்வரர் அவர் சொல்றாரு, ஒரு ஆளை பார்த்து நீ என்னிலிருந்து என் பிள்ளையாயிரு என்று அப்படின்னு சொன்னால் அது என்னுடைய பொருள்படுகிறது என்று சொன்னால், உலக ரீதியாய் அந்த பெரிய கோட்டீஸ்வரருக்கு என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் இந்த யாரை பார்த்து சொல்றாரு நீ என் பிள்ளையாய் இரு என்று சொல்லி அவர்களுக்கு அது சொந்தமாகி விடுகிறது. இன்றைக்கு இயேசு ராஜாவும் கூட தகுதியில்லாத நம்ம மேல அன்பு வைத்து நம்மளை நேசித்து அவர் சொல்றார், என்ன சொல்றாரு பாருங்க. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களிலே, காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீயிடத்திலிருந்து பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவரும் ஆகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். தன் சொந்த குமாரனையே நமக்காய் அனுப்பினார். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். இப்ப நம்ம அவரை பார்த்து அப்பா பிதாவே என்று கூப்பிடலாம். நம்மளை அவர் பிள்ளையா ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அந்த பெரிய அன்பு, அவர் நம்மேல வைத்திருக்கிற அன்பு எவ்வளோ பெரியதென்று யோசித்து பார்த்திருக்கிறீங்களா தேவ பிள்ளையே? வாழ்நாள் எல்லாம் அந்த அன்புக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஒரே ஒன்று செய்யலாம், இந்த உலகத்தெல்லாம் நம்ம ஓரங்கட்டி டாட்டா சொல்லி ஏசப்பாக்கு பின்னாடி போறதை விட்டு அந்த அன்புக்கு பிரதிபலனா வேற ஒன்றும் செய்யவே முடியாது. காரணம், அவ்வளவு பெரிய தயவை கிருபையை ஏசப்பா நமக்கு பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கு அந்த அன்பை நினைத்து பாருங்கள். உங்க மேல ஒருத்தர் எவ்வளவு அன்பா இருக்கிறாரு, நம்ம அதை உணராமலே இருக்கிறோம், புரிந்து கொள்ளாமலே இருக்கிறோம். ஏசப்பாவிடத்துல கேளுங்க, அந்த அன்பை நான் அதிகமாய் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறீங்க, எல்லா ஆசீர்வாதத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறீங்களே என்று சொல்லி அந்த அன்பை உணருவோம். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி எங்க மேல நீர் எவ்வளோ பெரிய அன்பை வைத்திருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் அந்த அன்பை பூரணமான விதத்திலே புரிந்து கொள்ள, அந்த அன்புக்கு பாத்திரராய் நடந்து கொள்ள ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய ராஜா. எங்க மேல எவ்வளவு இரக்கம் தயவுள்ளவராய் நன்மை செய்திருக்கிறீங்களா, அதற்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்தில ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.